காலை வணக்கம். இன்றைக்கி புதன்கிழமை. வாங்க வாசலை பெருக்கியாச்சு, கோலம் போட்டாச்சு. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க போய்ட்டு டீ சாப்பிடலாம். பால் காய்ச்சியாச்சு, வாங்க டீ சாப்பிடலாம். டீ தூள் போட்டேன், சர்க்கரையும் போட்டேன், கொதிச்சிடுச்சி. வடிகட்டி எங்கள் வீட்டுக்காருக்கு கொடுத்துட்டு அவர் கொஞ்சம் போய் மேலே செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வருவார். அப்படியே சூடாக அந்த காஃபியை டீ எடுத்துக்கிட்டு அப்படியே மேலே போய்ட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு 4 டேஸாகவே கேட்டுகிட்டு இருந்தார், எனக்கு ப்ரெட் டோஸ்ட்டு தான் வேணும் அப்படின்ட்டு. சரி, அவருக்காகவே இன்றைக்கி ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறேன். ப்ரெட்டு வந்து இது கோதுமை ப்ரெட்டுங்க. கோதுமை ப்ரெட்டில் இன்றைக்கி நான் முட்டை டோஸ்ட் பண்ணுறேன். 6 முட்டையை உடச்சி போட்டு பண்ணுறேன். அவருக்கு குளிக்கிறதுக்கு வெந்நீரும் ரெடி பண்ணிட்டேன். அவர் தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டு அவர் வந்து குளிச்சிருவார். ஓகேங்களா? குளிச்சுட்டு அவர் பூஜை செய்ய ஆரம்பிச்சிடுவார். அதுக்குள்ளேயுமே நம்ம டோஸ்ட்டு ரெடி பண்ணலாம். வாங்க டோஸ்ட்டு எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம். நான் செய்கிற மெத்தட் இது, நீங்கள்லாம் வித விதமாக செய்வீங்க. இது எங்கள் வீட்டில் இப்படி தான் செஞ்சால் சாப்பிடுவாங்க. மற்ற டோஸ்ட் பிடிக்க மாட்டேங்குது. நாங்கள் செய்கிற மெத்தடை பாருங்கள். வீட்டு ப்ரெட்டு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. 6 முட்டையில் வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, இஞ்சி, 2 பல் பூண்டு, தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டு நான் இப்படி தான் கட்டரில் தாங்க கட் பண்ணுவேன். சில பேர் தரையிலலாம் வச்சு வெட்டுவாங்க, அது எனக்கு பிடிக்காது. சரி ஓகே வாங்க. சர்க்கரை, உப்பு, மஞ்சத்தூள், கடலை மாவு, மிளகாய்த்தூள், கொஞ்சம் கரம் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு முட்டையில் கொட்டி எல்லாம் நல்லா பீட் பண்ணணும். நல்லா நுரைச்சி வர மாதிரி பீட் பண்ணோன்னா, அதாவது நல்லா அடிக்கணும், கிளறி விடணும். கலக்கி விட்டிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். செட் ஆனோடனே அடுத்து தவா வச்சுட்டு தவாவில் வெண்ணெய் தடவிட்டு தேவையான அளவுக்கு அந்த ப்ரெட்டு இருக்குல்ல, ப்ரெட்டு ஸ்லைஸு எல்லாத்தையும் எடுத்து போட்டு டோஸ்ட் பண்ணணும். நான் டோஸ்ட் அப்படி தான் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டை கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தோசை மாதிரி ஊற்றி, எனக்கு ஒன்று தோசை மாதிரி ஊற்றிட்டு டோஸ்டர் வச்சு சாப்பிட்ருவோம். இன்னொன்று வந்து தோசை மாதிரி ஊற்றிட்டு அதுலேயே ப்ரெட்டை வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வேக போட்டு செய்கிறோம். அது ரெண்டு இது வந்து லஞ்சு பாக்ஸுக்காக 2 ரெடி பண்ண. அதே மாதிரி ஒன்று வந்து வீட்டில் அவர் சாப்பிட்றதுக்காக, அது கூட வந்து டோஸ்டர் வச்சு சாப்பிட்றதுக்காக. அவர் ஒரு 4 ஸ்லைஸு ப்ரெட்டும் ஒரு எக்கு ஆம்லேட்டும் சாப்பிட்டு போனார். அதோட டீ சாப்பிட்டாரு. சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் என்னடா இது, இவங்க டோஸ்டரில் இந்த கார்னர்லாம் கட் பண்ணாமல் அப்படியே பண்ணுறாங்களே, ப்ரௌனிஷ் எல்லாம் அப்படியே இருக்குதே அப்படின்னு நினைக்குவீங்க. எங்கள் வீட்டில் வேஸ்ட் பண்ணல. வேஸ்ட் பண்ணலன்ற போது நான் வந்து எங்கள் வீட்டில் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எல்லோரும் சாப்பிடுவாங்க. சரி, அதனால் அப்படியே வச்சுட்டு நான் டோஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு அந்த மாதிரி பிடிக்கலைன்னா கட் பண்ணிவிட்டு டோஸ்ட்டு பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அதை சாப்பிடுவாங்க, அதனால் நான் அப்படியே பண்ணுறேன். ஓகேங்களா? எல்லா ப்ரெட்டுமே நான் வந்து டோஸ்ட்டு பண்ணிட்டேன். இதில் வந்து எப்படின்னா, நான் வாங்கின ப்ரெட்டில் வந்து வீட்டு ப்ரெட்டாக, அதில் கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு ஜாஸ்தி, அதனால் நான் வந்து ஆம்லெட்டில் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இன்னொன்று கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட் வரணும் இல்லைங்களா, அதுக்காகவும் போட்டிருக்கேன். நான் வந்து தவாவில் வந்து ப்ரெட் டோஸ்ட்டுக்கு மட்டும் பட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எக்கு வந்து ஆம்லெட் பண்ணும்போது எண்ணெய் தான் யூஸ் பண்ணினேன். ஓகேங்களா? இப்போ முட்டைக்கு கூட இவங்க பட்டர் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் முட்டைக்கு பட்டர் யூஸ் பண்ண மாட்டேன். முட்டை ஆம்லேட்டுக்கு ஆயில் தான் நான் யூஸ் பண்ணேன். டோஸ்டருக்கு மட்டும்தான் பட்டர் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க நம்ம முட்டை தோசை செய்யலாம். முட்டை தோசைக்கு எண்ணெய் தடவிட்டு முட்டை ஊற்ற வேண்டியதான். அடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை அப்படியே தோசை மாதிரி ஊற்றி பெரிய தோசை ஊற்றியாச்சு. அதுக்குள்ளார இப்போ பாருங்கள், ஒரு டோஸ்டர் வந்து வச்சுட்டு நான் 2 டோஸ்டர் வச்சு பேக் பண்ணுறேன். அது வந்து தோசை மாதிரி தான் வரும், சும்மா அப்படியே மேலே வச்சு காட்டுறேன். இந்த தோசை தான் எங்களுக்கு ரொம்ப அல்டிமேட், சூப்பராக இருக்குங்க. அப்படியே வெறுமனே 2 தோசை சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாகிடும். அது கூட 2 டோஸ்டரும் ஒரு தோசையும் வச்சாவே சூப்பராக வயிறு ஃபுல்லாகிடும். ஒரு கிளாஸு டீ, பால், காஃபி அப்படி குடித்தா நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் தான் டீயே குடிக்க மாட்டிங்களா, அப்புறம் எப்படி டீ காஃபி பால் நல்லா சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. அவங்க குடிச்சிவிட்டு சொல்லுவாங்க, அதை கேட்டிருக்கேன். நமக்கு அது செட் ஆகாதில்ல. அப்படியே வேணும்னாலும் சாப்பிடுவோம், வாந்தி எடுத்துகிட்ருப்பேன். அதனால் நான் சாப்பிட மாட்டேன். பயம்தான், வேஸ்ட் ஆகுதுன்னு பயம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? வாங்க நம்ம லைனுக்கு வருவோம். இந்த டோஸ்ட்டை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அது வந்து தனியாக பண்ணினேன். இது வந்து பாருங்கள், எக்கு ஊற்றின உடனேயே டோஸ்டர் எடுத்து வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். அந்த மாதிரி 2 இது செஞ்சு லஞ்ச் பாக்ஸில் ரெடி பண்ணி வச்சாச்சு. அவருக்கு தேவையானது ரெடி பண்ணியாச்சு. இது சாப்பிட்றதுக்கு ஒன்று ரெடி பண்ணியாச்சு. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டோஸ்ட்டை ரெடி பண்ணிட்டோம். டீயும் ரெடி ஆயிடுச்சு, தண்ணியும் சூடாகிடுச்சு. அவர் வந்து குளிச்சுட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே அவர் குளிச்சுட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ப்ரேயர்னால் என்னன்னு கேட்காதீங்க, சாமி கும்பிட்றது தான் ப்ரேயர், ஓகேங்களா? ஏன்னா சாமி கும்பிட்ட பிறகு தானே முட்டையெல்லாம் சாப்பிட முடியும். அந்த இதில் நான் சொன்னேன், ஓகேங்களா? சாமி கும்பிட்டாச்சு. இப்போது அவர் சாப்பிட போகிறாரு. எங்கே இங்கே சாப்பிட்றதெல்லாம் காட்டலைன்னு கேட்காதீங்க. செஞ்சு முடிச்சிட்டேன், அவர்கிட்ட கொடுத்துருவேன். இதில் கொஞ்சோண்டு மீதம் இருந்துச்சா எனக்கு மட்டும் சின்னதாக ஒரு ஆம்லேட் குட்டியாக அவருக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரெடி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணது அவர் சாப்பிட்றதை எடுத்து போடலை, அதெல்லாம் கேட்காதீங்க. எனக்கு மட்டும் குட்டியாக ஒரு குட்டி தோசை செஞ்சு பண்ணிட்டுருக்கேன். வாங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணால் ஷேர் பண்ணால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.